அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இங்கே கூடியிருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் இறைவனின் தூது செய்தியான இஸ்லாத்தை மற்றவங்களுக்கு ஏற்றி வைக்கிறதுக்காக கூடியிருக்காங்க. இவங்கள் அனைவரும் மீதும், உலகத்தில் இந்த செயல்களை செய்யக்கூடிய ஒவ்வொரு மூமின்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நான் இன்று தேர்ந்தெடுத்துள்ள தலைப்பு மூமின்களின் பண்புகள், அதாவது தாய்க்களின் பண்புகள். ஒரு தாய் எப்படியெல்லாம் இருக்கணும், நம்ம இப்போ டே டு டே லைஃப்பில் இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லா இடத்துலையும் எப்படி எப்படிலாம் நடந்துக்கணும், அது இஸ்லாமில் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயங்கிறத இன்னைக்கு எனக்கு கொடுத்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதலில் ஒரு விஷயத்தை என்னுடைய தலைப்புக்குள்ளாக போகும்போது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திவிட்டு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தலைப்புக்குள் போகிறேன். என்னுடைய தலைப்பு தாய்க்களின் பண்புகளை பற்றி. தாய்க்கள் என்றால் முஸ்லிம்களில் சிலர் மட்டும் இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும், அந்த மக்களின் பெயர்தான் தாய் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். தாய்க்கள் என்றால் ஒவ்வொரு முஸ்லிம்களும் தாய். இறைவனை உண்மையாக நம்பக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் தாய்க்கள் தான். எல்லாருடைய கடமையும் தாவா. உதாரணத்திற்கு நம் இந்திய திருநாட்டில் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் திரு ஹமீத் அன்சாரி அவர்கள். நம் இந்திய திருநாட்டின் அரசியலமைப்பு சட்டப்படி ஒருவர் துணை ஜனாதிபதியாக இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக ராஜ்யசபா என்றழைக்கப்படும் மாநிலங்களவையில் தலைவராக இருப்பார். துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ராஜ்யசபா மாநிலங்களவையின் தலைவராக, சேர்பர்சனாக அவர் பதவி வகிப்பார். நான் துணை ஜனாதிபதியாக மட்டும்தான் இருப்பேன், ராஜ்யசபாவின் உறுப்பினராக இருக்க மாட்டேன் என்று எப்படி கூற முடியாதோ, அதேபோல் நான் முஸ்லீமாக இருப்பேன், தாவா என் மீது கடமை இல்லை என்று நாம் கூறிவிட முடியாது. நீங்கள் உண்மையாக ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தான் நம்மை படைத்த இறைவன், அவருடைய இறுதி தூதர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு இறுதி நாளையும் தீர்ப்பு நாளையும் நம்பக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் தாவாவை தன் கடமையாக உணர்ந்து தெரிந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான கடமை இல்லை, முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவருக்குமான கடமை. இதை முதலில் நான் விளங்கி கூற விரும்பினேன். இன்ஷா அல்லாஹ் கூறிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தாய்க்களின் பண்புகள். தாய்க்களின் பண்புகளில் முதல்ல நான் எடுத்து பேச போகிற விஷயம் வந்து பேசுவது. எப்படியெல்லாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தாயினா முஸ்லீம், நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். தாயினா முஸ்லீம், அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் டிஃப்ரென்ஷியேட் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு தாயினா ஒரு முஸ்லீம். ஒரு தாய் எப்படி பேச வேண்டும்? முதலில் பிற மனிதர்களிடம் பேசும் பொழுது உங்கள் பேச்சில் ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும். நம்ம நெருங்கிய வட்டமாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிந்த மற்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பேச்சில் ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் ஒரு உதாரணத்துக்காக கூறும்போதாக இருந்தாலும் சரி, ஒருமையில் யாரையும் பேசி பழக வேண்டாம். எல்லாத்தையும் வாங்க போங்க அப்படின்னு பேசினா நம்ம பேசுகிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் கிடைக்கும், நம்ம மேலே ஒரு நல்ல எண்ணம் வரும், அவங்களும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதே மரியாதையை கொடுப்பாங்க. ஸோ பேசும்போது கண்ணியமாக ஒருமையில் யாரும் பேசாமல், இப்போ காமனாக எல்லாருமே இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் பேசும்போது அவன் இவன் தான் பேசி பழகும். ஸோ அப்படி அவங்கள பேசும்போது கூட அவங்க என்ன எப்படி இருக்கிறாங்களோ அது நமக்கு முக்கியம் இல்லை. நாம் மூமின்கள், நாம் கண்ணியமாக பேச வேண்டும். எனவே முதலமைச்சராக இருந்தாலும் சரி, மற்ற அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாம் கண்ணியத்தை கொடுத்து அவர்களை நல்ல முறையில் பேச பழக வேண்டும். இரண்டாவதாக மிகவும் தன்மையாக பேச வேண்டும். யாரிடமாக இப்போ பேசுவதாக இருந்தால் மிகவும் தன்மையாக, ஒரு எளிமையான முறையில், ஒரு இனிமையான முறையில் எல்லாரிடமும் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பேசும்பொழுது முடிந்த அளவுக்கு தவறான வார்த்தைகளும் இரட்டை அர்த்தமுள்ள வார்த்தைகளும் பேசி பழகக்கூடாது. எந்த ஒரு நேரத்திலும் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தப்பான வார்த்தைகளை பேசி பழகக்கூடாது. அதை முடிந்த அளவு தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாலிக்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அடுத்தது மிக முக்கியமான ஒன்று, புறம் பேசுதல். இது பொதுவாக எல்லா மக்களிடமும் இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கும், தினசரி சந்திக்கும் அனைத்து மக்களிடமும் காணப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயலாக இருக்கின்றது. அந்த புறம் பேசுதல், மற்றவர்களின் குறைகளை பிறரிடம் தவறாக எடுத்து கூறுதல், இது வந்து ஒரு மிகப்பெரிய இறைவன் வந்து எச்சரிக்கிற மாதிரி நிறைய சூறால கூறுவான்.
டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அவர் எப்படி தப்பு செஞ்சார், ஏன் தப்பு செஞ்சார்?
புறம் பேசி குறை சொல்லி திரியும். ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. ஒருவரிடம் நீங்கள் ஒரு குறையை கண்டால், மனிதர்கள் குறை செய்யக்கூடிய, அதாவது தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான், தெரிந்தோ தெரியாமலோ நாம் சில தவறுகளை செய்து விடுவோம். அப்படி நம் தவறுகள் பிறர் தவறுகள் நம் கண்ணில் பட்டாலோ முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நான் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யாரோட குறைகள் நம் கண்ணில் பட்டாலும் முதலில் அந்த குறை நம்மளிடம் இருக்கிறதா என்பதை ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அந்த குறை நம்மளிடம் இருக்கிறதான்னு பார்க்கணும். ஓகேயா, பார்த்துட்டோம், சரி அல்ஹம்துலில்லாஹ் நம்மக்கிட்ட அந்த குறை இல்லை. சப்போஸ் இருந்தேன்னா அந்த குறையை திருத்திக்கணும். ஸோ குறையை திருத்திட்டு அந்த குறை யாரிடம் உள்ளதோ, அந்த தவறை யார் இழைத்தார்களோ அந்த சம்பந்தப்பட்ட நபரிடம் போய் அந்த குறைகளை அழகிய முறையில் எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமிக் ஸ்காலர் பேசுகிறாங்க, அவங்க ஏதோ பேசும்போது தவறிழைக்கக்கூடும். ஏன்னா அவங்க இதெல்லாம் பேசணுன்ற ஒரு இன்டென்ஷனோட பேசல, பேசும்போது ஒரு இரு வார்த்தைகள் தவறாக பேசலாம். அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள இஸ்லாமிக் ஸ்காலர் யாராக இருந்தாலும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுற அளவுக்குல தான் இருப்பாங்க. எல்லாரும் பெரிய பிரைம் மினிஸ்டர் மாதிரி ரொம்ப நெருங்க முடியாத ஆட்கள் கிடையாது. எல்லா இஸ்லாமிக் ஸ்காலரும் ஓரளவுக்கு எளிமையாக இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்கள நெருங்க முடியும். அப்படி நம்ம நெருங்க முடியாட்ட கூட சம்மந்தப்பட்டவர்களிடம் அந்த விடயத்தை கூறி அவர்களிடம் எடுத்து கூறி சொல்லலாம். இதே போல் ஸ்காலர்கிட்ட மட்டும் இல்லை, எல்லா தனிநபர்கள்ட்டையும் சந்தித்து எங்கிட்ட ஒரு குறை இருக்குன்னா எங்கிட்ட வந்து சொல்லுங்கள். ஏன்னா என்னுடைய குறையை நான் மட்டும்தான் திருத்திக் கொள்ள முடியுமே தவிர பிறர் வந்து திருத்த முடியாது. சாதாரணமாகவே நம்ம பெண்களை பற்றி அதிகமாக குறை சொல்ல நிறைய பேரை பார்க்குறோம். நான் ப்ராக்டிக்கலாக பார்க்குறத வச்சு சொல்கிறேன். ஒரு சகோதரி வந்து ஹிஜாப் வந்து சரியாக அணியலை, ஒரு சகோதரி வந்து சரியாக ஹிஜாபே போடலை. அப்படி இருக்கும்போது நம்ம தெரியாமல் நம்ம பார்க்கவே கூடாது. ஃபஸ்ட் திங், அதாவது நம் பார்வையை தாத்தி கொள்ள வேண்டும். அவங்க எப்படி ஹிஜாப் அணிஞ்சிருக்காங்க அணியலைங்கிறத வந்து எவாலுவேட் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு அல்லாஹ் நம்மளை படைக்கல. தப்பி தவறி நம்ம கண்ணில் அப்படி பட்டுட்டா கூட தெரியாமல் பார்த்துட்டோம் அவங்களுடைய ஹிஜாப் வந்து சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம வீட்டு சகோதரி எப்படி இருந்தேன்னா நாம் எப்படி என்ன சொல்லுவோம், அந்த சகோதரியிடம் போய் அழகிய முறையில் சொல்லுவோம். இது எவ்வளோ பெரிய ஒரு பாவம், இது எவ்வளோ பெரிய ஒரு கண்ணியமாக இல்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த சகோதரியிடம் போய் சொல்ல முடியாட்ட கூட அவங்க வீட்டில் உள்ளவங்கள்ட்டையோ தெரிஞ்சவங்கள்ட்டையோ சொல்லி அவங்கள திருத்த முயற்சி பண்ணணும். அதை விட்டு விட்டு நாம் அந்த சகோதரியின் குறைகளை நமக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க வேணாம். நேற்று ஒரு சகோதரியை பார்த்தோம்பா, என்னப்பா ஹிஜாப் இப்படி போட்டிருக்காங்க அப்படி என்ற நமக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்க வேணாம். அது நமக்கு பாவம் கவுண்ட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அதுவும் ஒரு வகையில் பிறரை பற்றி அவதூறு பேசுவது தான். குறை யாரிடம் இருக்கின்றதோ அவர்களிடம் சென்று கூறுவதுதான் ஒரு சிறந்த அழகிய முறை. இதை நாம் ஒவ்வொரு தாய்க்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு தாவா விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு எல்லா இயக்கமும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இறைவனின் பால் மக்களை அழைப்பதற்காக எல்லா இயக்கங்களும் அழகிய முறையில் முயற்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. ஸோ அவங்களோட முயற்சிகளை நம்ம பாராட்ட பழகணும். ஒவ்வொரு தாய்க்களோட விஷயத்திலையும், தாய்க்கள்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி மூமின்கள் தான் தாய்க்கள், வேற அதில் வேற எந்த இதுவுமே இல்லை. ஸோ இன்ஷா அல்லாஹ் அவங்களோட முயற்சிகளை நம்ம பாராட்டணும். எந்த இயக்கமாக இருந்தாலும் அவர்களுடைய ஒரே நோக்கம் மார்க்கத்தை நிலைநிறுத்த வேண்டும், இறை செய்தியை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற எல்லா இயக்கங்களும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களை நாம் பாராட்ட பழகுவோம். அவர்களிடம் குறைகளை நம்ம அவர்களிடம் சொல்லி திருத்திக் கொள்வோம். அடுத்ததாக அருவருப்பான வார்த்தைகளையும் பேச தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு மூமின், ஒரு தாய் வந்து எந்த ஒரு நிலையிலுமே அருவருப்பான, அசிங்கமான, கண்ணிய குறைவான வார்த்தைகளை பேச மாட்டான். அதை நம் மைண்டில் வந்து நிறுத்திக்கணும். அதில் ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு. எவ்வளோ பெரிய, அதாவது அதிகமாக மக்கள் அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடிய இடம் வந்து நம்ம ரொம்ப டெம்ட் ஆகிட்டோன்னா அந்த வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணோம். அதிகமாக மேக்சிமம் வந்து தாய்க்கள்கிட்ட, எந்த தாய்க்கள்கிட்டையும் நான் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்ததில்லை அந்த மாதிரி. இருந்தாலும் சொல்கிறேன், முஸ்லீம்கள்கிட்ட நம்ம சிலர்கிட்ட நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி. சிலர் வந்து அதிகமாக கோவப்படும் போது உணர்ச்சி வசப்பட்டு அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணிடுவாங்க. சிலர் வந்து சும்மா சாதாரணமாக பேசும்போதே ரொம்ப வல்கரான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது நம்மளுடைய பண்பு இல்லை. அது நம்மிடம் இருந்தால் அதை இன்ஷா அல்லாஹ் திருத்திக் கொள்வோம். திருத்திடலாமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இது வந்து பேச்சு முக்கியத்துவம். ஒரு தாய்க்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி தன்மையாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் நாம் ஒரு விஷயத்தை தாவா விஷயமாக இருந்தாலும் சரி, உலக விஷயமாக இருந்தாலும் சரி, அழகிய முறையில் பேசுவதை பற்றி பேச்சை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக செயல்பாடுகள். செயல்பாடுகள் தான் ரொம்ப முக்கியம். நம்மளோட ஆட்டிடியூட், நம்மளோட பிஹேவியர், அதை வச்சு தான் நம்மளை ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது ஆல்ரெடி நிறைய பேர் பேசியிருக்காங்க, ஒரு மூமின்க்கு வந்து ஒரு தாய்க்கு வந்து ஆட்டிடியூட் வந்து ரொம்ப முக்கியன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அந்த செயல்பாடுகளில் உள்ள அந்த குணங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு தாய்க்கு முதன்மையாக இருக்கக்கூடிய குணம் பொறுமை. பொறுமையாக எதிலுமே செயல்பட வேண்டும். தாவா களத்திலும் சரி, தாவா களத்திற்கு வெளியவும் சரி. பொறுமை வந்து அல்லாஹ் தஆலா தொழுகையோடு சம்மந்தப்படுத்தி பேசுகிறான். தொழுகையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா? தொழுகையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியும். ஸோ அப்படி அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியும் போது பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விட்ட நம்ம உதவி தேடுங்கன்னு சொல்கிறோம். அப்போ வந்து பொறுமைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கான். எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் மார்க்க விஷயமா பேசுகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ்லேயோ உங்களோட காலேஜ்லேயோ பேசுகிறதா இருந்தாலும் சரி, அந்த பொறுமையோட வேல்யூவை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப அதை ரியலைஸ் பண்ணலாம். அதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். ஒரு விஷயத்தில் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம்னா அதோட ரெஃப்ளெக்ஷன் வந்து இன்னொரு விஷயம் நடக்கும்போது நமக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பொறுமையாக இருந்ததுனால இந்த விஷயம் நம்மளால் சாதிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி. ஒரு தாய்க்கு மெயினான ஒரு விஷயம் பொறுமை. அந்த பொறுமை எல்லா ஒரு தாயோட மனசுல என்றைக்குமே இருக்கணும். தாவா பண்ணும்போது அவங்க வந்து நம்மளை டெம்ட் ஆக்குற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்ம என்னடா இப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெம்ட் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவங்க தப்பான வழியில இருந்தால் கூட நம்ம மார்க்கத்தை பற்றி கேட்கும்போது நம்மளை டெம்ட் ஆக்கணுன்ற ஒரு இன்டென்ஷனோட அவங்க கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குது. அப்படி கேட்கும்போது அவங்களுக்கு பொறுமையாக அழகாக நம்ம டெம்ட் ஆகக்கூடாது. அப்படி சிரிச்ச முகத்தோட ஒரு பொன் சிரிப்போட அழகான முறையில் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எல்லா டைம்லையும் நம்ம பொன் சிரிப்போட பண்ண முடியுன்றது எல்லாருக்கும் ஒத்து வராது. பட் முடிஞ்ச அளவுக்கு அந்த அழகிய முறையில் சொல்கிறது, டெம்ட் ஆகாமல் அவங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் விடை சொல்கிற மாதிரி நம்மளை நம்மளே தயார்படுத்திக்கணும். ஸோ இது செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகள் இதோடு நின்று விடுகிறதா? இல்லை. நாம் தினசரி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மளுடைய ஆட்டிடியூட்ல மாற்றிக்கணும். இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, அங்கே ஒரு வெயிட்டர் உங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க. சப்ளை பண்ணால் அவங்கள வந்து அவங்கள நன்றி செலுத்தலாம், அவங்களுக்கு thanks சொல்லலாம், ஜஸாக்கல்லா ஹைரன்னு சொல்லலாம், அவங்க தட்டி கொடுக்கலாம். தட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு சரி நமக்கு ஏதோ பண்ணுறாங்க, ஏன்னா எல்லாரும் ஒரு சாப்பிட்டு போகிறாங்க, இவர் மட்டும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு முகப்பத்தோடு இருப்பாங்க அவங்க. ஸோ அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம், பஸ்ஸில் போனால் ஒரு பெரியவர் இருக்கார், நம்ம எந்திரிச்சிட்டு அவங்களுக்கு இடம் கொடுக்கலாம், நம்ம உட்காரலாம். நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு பெரியவர், நம்ம தான் நின்றுட்டு இருக்கலாமே, நம்ம அல்லாஹ்தாலா ஆற்றல் கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லி விட்டு கொடுக்குற மனப்பான்மைகள். ஒரு ஒரு வயதான முதியவர் இருந்தால் அவரை உட்கார வைக்கலாம், இல்லை ஒரு லேடிஸ் இருந்ததுன்னா அவங்கள உட்கார வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நிறைய இப்படி சாக்ரிஃபைஸோட ஒரு தாய்க்கள் வந்து சாக்ரிஃபைஸ் அந்த மைண்டடாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. சரி இது என்னப்பா, இது ஒரு விஷயமே கிடையாது, இது விட்டு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுற கேரக்டர் நம்ம இதில் கொண்டு வரணும். பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி போகிறது. ஈவன் ஒரு பைக்கில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, பைக்கில் போனால் கூட மினிமம் ஸ்பீடில் போங்க, ரொம்ப ஸ்பீடில் போகாதீங்க. நாளைக்கே நம்மளோட வேகத்தின் காரணமாக யாரையோ ஒருவேளை இடித்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அல்லாஹ் காப்பாற்றணும். அந்த நேரத்தில் நம்ம ரூஹு நம்ம விட்டு பிரிஞ்சிச்சுன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்? ஸோ அந்த இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தினந்தோறும் என்னென்ன விஷயங்கள் டெய்லி நடைமுறையில் பார்க்குற விஷயங்களை ஒவ்வொன்றாக நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா தாய்க்கள் வந்து கம்பல்சரி அது பண்ணி ஆகணும், வேறு நமக்கு வந்து ஆப்ஷனே இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கோ சரி உங்களுக்கோ சரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முயற்சி பண்ணால் ஈஸியாயிரும். ஏன்னா நம்ம இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான மார்க்கம், எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ஈஸியான மார்க்கம். நம்ம அதை ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக மாற்றி வச்சுட்டு இருக்கோம். அப்படி ஒரு வட்டி வாங்குற விஷயத்துல கூட நம்ம ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடாது, பேங்க்கில் இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னா இந்த காலத்தில் யாரெல்லாம் போய் பார்க்குறோம், அதெல்லாம் ஒரு சாத்தியமான்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் கேட்டேன்னா இதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயமா? இப்போ நம்மளால் முடியல, நடைமுறையில் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் முடியலங்கும் போது பேங்க் அக்கௌண்ட்டை வச்சுக்கிறோம். ஸோ அப்படி வச்சுக்கும் போது பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் கிளியராக இப்போ கிடைக்குது, சரியா? அப்போ நம்ம வட்டியை கால்குலேட் பண்ணி அதை வந்து சதக்காலையும் சேராது எதுலையும் சேராது, வெளியே கொடுத்துடலாம், சரியா? ஸோ இந்த மாதிரி வட்டி விஷயத்தில் எல்லா விஷயத்துலையுமே நம்ம இஸ்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியான விஷயங்களை தான் சொல்லியிருக்கே தவிர நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியாததுனால காம்ப்ளிகேட்டடாக நமக்கு தெரியுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கலாம். ஸோ தினசரி நம்ம ஒருத்தரை பழகும் போது நல்லபடியாக பழகுறது, அவங்ககிட்ட பேசும்போது நல்லபடியாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய ஃபோக்கஸ் பண்ணும். இறைச்செய்தியை மக்களுக்கு சொல்கிறதா நம்ம இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். டெய்லி நடக்கிற விஷயங்கள். ஒரு மூமினை சந்திச்சா முதல்ல சிரிங்க, புன் சிரிப்பு சதக்கா நல்லா கிடைக்கும். சிரிச்சுக்கிட்டே இருங்க, அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தா கொஞ்சம் சிரிங்க, எல்லாரும் அப்படி அழகா சிரிங்க. ஸோ உங்களுக்கு வந்து சதக்கா ஆட் ஆகிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நல்லா கூலியே கொடுக்குறான். உங்களோட அந்த செயல்பாடுகள் காலையில் ஃபஜருக்கு நீங்கள் எந்திக்கும் போது ரெஸ்ட் ரூம் போகிறதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகணும். டேப் ஓப்பன் பண்ணுறீங்களா, தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது, சரி நல்லா கேட்பானோ. ஸோ இதுதான் இறைச்சத்தோட வெளிப்பாடு. தண்ணியை கம்மியாக வைக்கணும். ரோட்டில் போகிறீங்களா சார், ஃபஜருக்கு பள்ளிவாசல் போயிட்டுருக்கீங்க, ரோட்டில் கல் கிடக்கு, இல்லைன்னா மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய விடயங்கள் ஏதாவது இருக்குது, ஸோ கல்லை ஒதுக்கி போகணும். ஆட் ஆகிட்டு இருக்கும். நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆட் ஆகிட்டே இருக்கும். நல்ல நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் நமக்கு. ஆஹா எல்லாம் ஆட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம ரசித்து அல்லாஹ் ரொம்ப விரும்பி இறைச்சத்தோட போனோம்னா நமக்கு எல்லாமே ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அதில் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்ததாக சமூக வலைதளங்களில் நாம் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள். இது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். சமூக வலைதளங்கள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாகி விட்டதால் இன்ஷா அல்லாஹ் அதில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. நம்ம டெய்லி பார்க்குறத வச்சே சொல்லலாம். சரி, ஃபஸ்ட்டு என்ன? ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. தாய்க்கள் பெரும்பாலும் தேவையில்லாத விஷயங்களை, அன்னெசரி திங்ஸ்லாம் ஷேர் பண்ணுறது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் தாவாவுடைய விஷயங்களை அதிகமாக ஷேர் பண்ணுறீங்க. அல்லாஹ்வுடைய வசனங்களை மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நல்லா பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வசனத்தை நம்ம எடுக்கிறோம், ஒரு ஹதீஸை எடுக்கிறோம், அதை நம்ம போய் ஷேர் பண்ணுறோம். ஷேர் பண்ணும்போது நம்ம அந்த விஷயத்தை பகிரும் பொழுது முதலில் அந்த விடயங்கள் நம்ம ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். இன்றைக்கி வந்து ஒரு சதக்காவை பற்றி ஒரு விஷயத்தை நம்ம போஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அல்லாஹ் தஆலா இதில் இப்படி சொல்லியிருக்கானா, சதக்கா ஓகே, இந்த சதக்காவை வந்து நம்ம ஒரு 1 மந்த் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்போ ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல, பண்ணுங்க. பார்க்குறவங்க கூடியவங்க பார்க்குறதுனால திருந்துவாங்க, நன்மைகள் கிடைக்கும். பட் ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதை ஷேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கும் சந்தோஷமாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கும் சரி இவன் வந்து நல்லா பண்ணிட்டு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதிலோட பெனிஃபிட்டை அதோட ரிஃப்ளெக்ஷனை வந்து அதிகப்படுத்தி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்துட்டு ஷேர் பண்ணணும். அப்புறம் வந்து ஒரு ஆர்டிக்கலை ஷேர் பண்ணுறீங்க, அது என்ன ஆர்டிக்கலாக இருந்தாலும் சரி, ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஆர்டிக்கலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணும்போது ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, எதையுமே ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு டாபிக்னா சூப்பராக இருக்கப்பா, படிக்கிறது இல்லை, அந்த டாப்பிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஷேர் பண்ணிடுவோம். ஷேர் பண்ணோன்னா அதில் என்ன இருக்குது என்னன்னே தெரியாது. அப்புறம் நம்ம படித்து பார்த்துட்டு பார்த்தோன்னா என்னடா இதெல்லாம் எப்படி ஷேர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி படிக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் அந்த ஆர்டிக்கலை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். அதில் போட்டிருக்க குரான் வெர்சஸ்லாம் அது அந்த ஆர்டிக்கல் யாராக இருந்து எழுதினாலும் சரி, ஒருத்தர் மேலே பிளைண்டாக பிலீஃப் பண்ணிட்டு ஷேர் பண்ணக்கூடிய மார்க்கத்தில் நம்ம பிறக்கலை. யாராக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம சுய அறிவை வச்சு சிந்திச்சு அந்த ஆர்டிக்கலை பார்த்துட்டு குரான் ஆயத்தெல்லாம் போட்டிருக்காங்கன்னா அதை வெரிஃபை பண்ணிவிட்டு, ஹதீஸ் போட்டிருக்காங்கன்னா அதை வெரிஃபை பண்ணிவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணணும். இதை வந்து ஒவ்வொருத்தரும் மைண்டில் வச்சுக்கணும். அடுத்ததாக விஷயங்கள் என்னென்னா, அந்த அந்த குறை சம்பந்தமான விஷயங்கள் நான் முன்னாடி சொன்னேன். இது அப்படியே சோசியல் மீடியாலேயே ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு விஷயம் நல்லா நீங்கள் உணர்ந்துக்கணும். வாட்ஸ்அப் நீங்கள் ஒரு குரூப் கிரியேட் பண்ணுறீங்க, அதில் எல்லாமே முஸ்லீம் சகோதரர்கள் இருக்கிறாங்க, நான் முஸ்லீம் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்பில். பட் ஆனால் ஃபேஸ்புக் போன்ற வலைதளங்களில் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. அது ஒரு வேற மாதிரி பிளாட்ஃபார்ம். அது நீங்கள் ஒவ்வொருத்தரும் உணரணும். ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கன்னா ரொம்ப அல்லாவுக்கு பயந்து இதில் இறைச்சத்தோட வெளிப்பாடு இதுலேயும் இருக்கணும். ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும்போது எல்லாரும் பார்ப்பாங்களே, மாற்று மத சகோதரர்கள் பார்ப்பாங்களே, அப்போ அவங்களுக்கு இதை நம்ம ஷேர் பண்ணுறோமேன்னு ஒரு பயம் வரும் நமக்கு. அதனால பல இயக்கங்கள் சார்ந்தவர்கள் இங்கே இந்த ஜமாத்துல் ஜன்னால எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமே, எல்லா இயக்க மக்களும் வர்றாங்க. எல்லா இயக்க மக்களோட குறிக்கோள் என்னன்னு உணர்ந்து இறை செய்தியை மக்களுக்கு சொல்லணுங்கிற இது வர்றாங்க. ஸோ எனக்கு ரொம்ப இந்த ஜமாத்துல் ஜன்னா ட்ரஸ்ட்டில் பிடிச்ச விஷயமே இதுதான். நான் இப்படி தான் இருக்கணும்னு விரும்புகிறேன் எல்லா மக்களும். ஏன்னா முஸ்லீம்களோட ஒற்றுமையில தான் எல்லாமே இருக்குது. இறை மார்க்கத்தை நம்ம கையில் வச்சுட்டு ஃபேஸ்புக்கில் நிறைய பார்க்குறோம்.
ஒரு விஷயம் ஒற்றுமை இல்லைன்னா அதில் யூஸே இல்லை.
ஒரு பல இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஃபேஸ்புக்கில் இருக்காங்க. ஒரு இயக்கத்தை பற்றி குறை அதை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க.
அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு. நம்ம இயக்கத்தில் உள்ளவங்ககிட்ட, நம்ம மார்க்கத்தில் உள்ளவங்ககிட்ட ஒரு விஷயத்தில் ஒரு டிபேட் நடக்குது. ஒரு ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ ரீசெண்டாக பார்த்தது, ஒரு இயக்க சகோதரர்கள் வந்து மாற்று மதத்தவர்களிடம் டிபேட் பண்ணியிருக்காங்க, ஒரு விவாதம் பண்ணியிருக்காங்க. அந்த விவாதத்தில் நம்ம சகோதரர்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் எமோஷனுக்கு போயிட்டு சில வார்த்தைகள் சொல்லிட்டாங்க. அசிங்கமான வார்த்தைகள் சொல்ல, அநாகரிகமான வார்த்தைகள் சொல்லிட்டாங்க. சரியா? சொன்ன உடனே இன்னொரு இயக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பா சொல்லிட்டாங்க ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட நிலைமையை பார்த்தீங்களான்னு பண்ணுறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், இதெல்லாம் பயப்படணுமா? நம்மலாம் ஒரு மூமின்னு, நமக்கு இந்த விஷயத்தெல்லாம் பயம் வரணும். வரலன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு தாய்க்கு ஈவன் அதை ஷேர் பண்ணது ஒரு தாய், அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு தாய் அந்த மாதிரி ஷேர் பண்ணுறாங்கன்னா இது ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இதெல்லாம் தெரியணும், இது என்ன இது தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க, நம்ம குறைகளை மற்றவங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுனால மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட், பாவம் தான் ஆடாகும். நம்மளுடைய மார்க்கெட்டு மேலே ஆல்ரெடி எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி கட்டுக்கதையில கட்டி விட்டு மீடியாவாக இருந்தாலும் சரி எங்கே போனாலும் எதிர்ப்பு. அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்ட உள்ள விஷயத்தை இப்படியெல்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது தப்பான விஷயமா, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். யாராக இருந்தாலும் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கஷ்டம் உங்களுக்கு வந்து அந்த இது வரணும், ஃபீலிங் வரணும், நம்ம இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு வரணும். அப்போ தான் நம்ம இறைவனுக்கு பயப்படணும், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. இறைச்சம் உங்கள் கல்பில் வந்துட்டுனா செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயம் வரணும். தாவா பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பயம் எதில் வரும்? இறைச்ச உடையவர்களாக ஆயிட்டீங்க, உங்களுடைய நல்ல மல்களை அழகான முறையில் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு பயம் வர்றது நம்ம வாழ்கிற நாட்டில் 80 கோடி, அதாவது 80% மக்கள் வந்து நான் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. எங்கே போனாலும் நீங்கள் நான் முஸ்லீம்ஸை மீட் பண்ணுவீங்க. இப்போ இவரோட ஃப்ரெண்டு ஒரு நான் முஸ்லீமாக இருப்பார், க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு ஒரு நான் முஸ்லீமாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு மாற்று மத சகோதரர்கள் இருக்கக்கூடிய தினம் தினம் அதிகம் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். நமக்கு அந்த பயம் வரணும். நீங்கள் உண்மையான நண்பன் ஒருத்தர் நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இறை செய்தியை கொடுக்கறது தவிர பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அதாவது ரெண்டு விஷயம், நீங்கள் உண்மையாக இறைவனை நம்புறீங்கல்ல, அதனால தான் நமக்கு மூமின்னு பேர், இறையச்சம் நமக்கு இருக்கு. அப்படி நம்பும்போது உங்களுடைய உண்மையான நண்பன் ஒரு மாற்று மத சகோதரனா இருக்கிறான், அவனுக்கு இறைவனை பற்றி தெரியாது, அவன் இணை வச்சா நரகத்துக்கு போவாங்கிறது நமக்கு நல்லா தெரியுது, அதை நம்புகிறோம். அப்படி நம்பும்போது நம்மளை என்ன விஷயம் தடுக்குது? உண்மையான நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுக்கறதுனால யூஸ் இல்லை, அது இந்த இதோட முடிஞ்சிடும். அது ஒரு விருந்தோம்பல் முறை, இஸ்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுற ஒரு விருந்தோம்பல் முறை, அது ஓகே அல்ஹம்துலில்லாஹ், அதோட முடிஞ்சிருமா? நரகங்கிறது சாதாரணமான விஷயமா? கண்டிப்பாக சகோதரர்களே, இந்த தாவாங்கிறது ரொம்ப அது உணர்ந்தாதான் தெரியும். இப்போலாம் ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது பயமாக இருக்குது எல்லா விஷயத்துலையுமே. சரி இவரை சொல்ல, இப்போ எங்கள் பாஸ் இருக்காருன்னா எங்கள் பாஸை இமீடியட்டாக போய் நான் சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்ல முடியும். அப்படி இருந்தாலுமே பயமாக இருக்குது. ஒருவேளை நாளைக்கு அவங்க வஃபாத் ஆயிட்டா, ஒருவேளை நாளைக்கு நான் வஃபாத் ஆயிட்டா, நான் சொல்லாமல் போயிட்டேன்னா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அந்த பயம் வரணும். நம்ம ஒருத்தர் மேலே, ஒரு நான் முஸ்லீம் மேலே அன்பு வச்சிருக்கோம்னா இஸ்லாம் அவங்களுக்கு சொல்றதை தவிர பெரிய நம்ம அன்பு நிரூபிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை. அது நல்லா உணர்ந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்புறம் சமூக வலைதளங்களில் ஒரு டாபிக் இருக்குது, ஒரு டாப்பிக்கை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, கம்பேரிட்டிவ் ரிலீஜனை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த டாப்பிக்கு நல்ல நீங்கள் நாலேஜபிளாக இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா டிஸ்கஷன்ஸ் வரும். ஒரு விஷயம் நீங்கள் கம்பேரிட்டிவ் ரிலீஜனை பற்றி ஷேர் பண்ணுறதா டிஸ்கஷன் கண்டிப்பாக வரும். உங்களோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து 200 பேர் இருப்பாங்க நான் முஸ்லீம்ஸு. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் நீங்கள் எவ்வளோ ஃபெமிலியராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை பற்றின நாலேஜை வச்சுட்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த டாப்பிக்கை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டூ மச் ஆஃப் டிஸ்கஷன்ஸ் அதில் வச்சுக்காதீங்க. ஏன்னா சமூக வலைதளங்கள் மாற்றி மாற்றி கட் காப்பி பேஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எங்கேருந்தாவது எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அது ஒரு கல்மினேட்டிங் பாயிண்டில் வந்து நிற்காது. ஸோ ரொம்ப டிஸ்கஷன் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் பண்ணுங்கள். டைரக்ட் தாவா தான் கொஞ்சம் ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதிக நேரமாக அதில் கொண்டு வந்து என்ன தான் நீங்கள் தாவா பண்ணுறதா இருந்தாலும் சமூக வலைதளங்களில் ரொம்ப ஒன்றி இருக்காதிங்க. அதிலே இருந்துட்டு அதிலே அப்படியே ஒவ்வொரு விஷயத்துலையும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நல்ல ஒரு இதாக இல்லை. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்லாம் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணும்போது ரொம்ப தெளிவோடும் கவனத்தோட பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பேசும்பொழுது ஒருத்தருக்கு தான் போய் சென்றடையும். சமூக வலைதளங்களில் நீங்கள் பண்ணுறது ஒவ்வொரு விஷயத்தையும் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்களுக்கு போய் சென்றடைறதுனால இறைவன் மீது உள்ள பயத்தினால், இறைவனுடைய மார்க்கத்தில் நம்ம இருப்பதனால் ஒவ்வொரு விஷயத்திலும் அவனுக்கு பயந்து அழகான முறையில் நல்ல தகவல்களை ஷேர் பண்ணக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம். எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சது இன்ஷா அல்லாஹ். நான் சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன் தாய்க்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து தாவா பண்ணால் எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் உணர்றோம். எல்லாருக்குமே தாவா போய் சென்றடையணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு தாவா பண்ண போகிறீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? ஒரு 2 ரக்கா தொழுவுங்க, சரியா? ஹிதாயத்தை கொடுக்குறது அல்ல, அவன்கிட்ட தான் நம்ம ஃபஸ்ட்டு கேட்கணும். 2 ரக்கா அல்ஹம்துலில்லாஹ் தொழுதுட்டு, யா அல்லாஹ் என் நண்பனை நான் இன்னைக்கு சந்திக்க போகிறேன், அவனுக்கு என் மூலியமாக ஹிதாயத்தை கூடிய அல்லா ப்ளீஸ் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இறையஞ்சி அவன்கிட்ட துவா கேட்டு தாவா பண்ண போங்க. கொஞ்சம் நல்லா நமக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், கேட்குறவனுக்கும் அல்லாஹ் தஆலா ஹிதாயத் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது விஷயம், ஒரு தாவா பண்ண ஒருத்தரை நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறீங்கன்னா அவரை வந்து முதல்ல அவரை லிசன் பண்ணுங்க. அவர் என்ன பேசுகிறாரு, அவரோட மென்டாலிட்டி என்ன, அவரோட எண்ணங்கள் இஸ்லாத்தை பற்றி என்னமா இருக்குன்னு ஃபஸ்ட்டு ரீட் பண்ணுங்க. அவரை பேச விடுங்க. பேச விட்டு அவரோட மென்டாலிட்டி அப்படியே ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க. முதல்ல நமக்குள்ள டிஸ்கஷன் பண்ணாலும் சரி, பேச விட்டு பேசுறது தான் ஒரு சிறந்த ஒரு கன்வர்சேஷன் நல்லாயிருக்கும். பேசுங்க, முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க, அவங்க முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க, அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணுங்க. அடுத்தது நம்ம தாவா பண்ணுறோம், ஜாக்கிர் நாயக் வீடியோவை பார்க்குறோம், சகோதரர் ஜாக்கிர் நாயக் வீடியோவை பார்க்குறோம். இப்படி ஒவ்வொருத்தர் வீடியோவை பார்த்து அவங்க பேசுகிறத வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது ஒரு பைபிள்லேருந்து ஒரு வருஷம் கோட் பண்ணுறீங்கன்னா, ஒரு ஹிந்து ஸ்கிரிப்சர்லேருந்து ஒரு வருஷம் கோட் பண்ணுறீங்கன்னா, அந்த வேர்சஸ்க்கு முன்னாடி என்ன இருக்குது, பின்னாடி என்ன இருக்குது, அது எதனால் வந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு போய் பேசுங்க. அந்த வருஷத்தை மட்டும் நம்ம கோட் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் ஏதாவது நம்மளால் பதில் சொல்ல முடியலன்னா நம்ம லாக் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக அந்த முன்னாடி உள்ள பின்னாடி உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, அதை தெரிஞ்சுட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் ஒரு தாய் வந்து நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னா அந்த மியூசிக் கேட்குறதுலாம் நிறைய பேர்கிட்ட இருக்கும் பழக்கம், தயவுசெய்து அதை விட்டுருங்க. மியூசிக் கேட்காம என்னால் இருக்க முடியல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா, காது இல்லை, அதாவது செவித்திறன் இல்லாமல் இருக்கிறவங்கள நினச்சி பாருங்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த அருள்கொடையை கொடுத்துருக்கான், விட்டுருங்க. அதை நினச்சி பார்த்தாலே மியூசிக் கேட்க மனசு வராது. தவறான விஷயங்கள் பார்க்குறீங்க, அந்நிய பெண்களை பார்க்குறீங்க, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்தேன்னா அதையும் விட்டுருங்க. கண் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பாருங்கள். அவனோட அருள்கொடையோட வேல்யூ நமக்கு என்னன்னு தெரியும். உங்களால் அப்படியும் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நேராக இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்கன்னா எடுங்க, ஹெட்செட்டை மாட்டுங்க, ஒரு பயணம் அவங்க கேட்டுக்கிட்டே இருங்க. கான்சன்ட்ரேஷன் வேறு இடத்துக்கு நமக்கு இதாகிட்டு போயிட்டே இருக்கும், அங்கே ஃபோக்கஸ் ஆகாது. வேறு இடத்துல உட்காந்துருக்கும் குரானை ரீட் பண்ணுங்கள், அங்கே உங்களோட கான்சன்ட்ரேஷன் இங்கே இருக்கும், ஒரு பயபக்தியோடு இருப்பீங்க, உங்களோட ஃபோக்கஸ் வந்து வேறு டிவியேட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொரு தாய்க்களும் ஃபாலோ பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் நான் கொடுத்த தலைப்பை பேசி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம பேசின ஒவ்வொரு விஷயத்தையும் நானும் பேசினதோடு விட்டு விடாமல், நீங்களும் கேட்டதோடு விட்டு விடாமல் அதற்கு செயல் வடிவம் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் இறைவனோட கிருபையினால் எல்லாரும் செய்வோமா இன்ஷா அல்லாஹ். நான் இந்த என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.
سلام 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 سلام. جعلنا السلام شعارا لنا، وباسم السلام اتقينا هنا، لتجعل يا رب أيامنا على هذه الأرض بشرى السلام. Peaceful, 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 peace. Peaceful, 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 peace. Peace.